அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. கராச்சி இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு உலகத்திலேயே மிகப்பெரிய இஸ்லாமிய ராஜ்யத்தின், உலகத்தின் ஐந்தாவது தேசத்தின் தலைநகரம். இங்கு புதிய செல்வந்தரான நடுத்தர வர்க்கத்தாரின் ஆட்சி நடக்கிறது. கராச்சி மிக மிக நவீன நாகரீக நகரம். இங்கே தினமும் இரவில் உயர்தர ஹோட்டல்களிலும் கிளப்புகளிலும் ஒளி வீசும் பகட்டான புதிய உலகம் உலவுகிறது. இப்புதிய சமுதாய வாழ்வின் ஆணிவேர் பணம். இங்குள்ள மற்றொரு உண்மை சலிப்புணர்வு, ஃப்ரஸ்ட்ரேஷன் உணவு. கள்ளச்சந்தை உள்ள ஃப்ரஸ்ட்ரேஷன். மேலும் அதிகமாக தொழில் வெற்றி காண முடியவில்லையே என்பது. இடதுசாரி சிந்தனைவாதிகள் புரட்சிக்கு வாய்ப்பு இல்லையே என்று அழுகுகிறார்கள். ஜமாதே இஸ்லாமிக் குழுவினர் கதறுகிறார்கள், ஐயோ முஸ்லிம் பெண்டுகள் பர்தா இல்லாமல் தெருவில் திரிகிறார்களே, பால்ரூம் டான்ஸில் கலந்து கொண்டு கூத்தடிக்கிறார்களே. நடுத்தர வர்க்கத்தாருக்கு ஆயிரக்கணக்கில் கவலை, தொல்லைகள். இவை தவிர வங்கத்திலிருந்தும் பஞ்சாபிலிருந்தும் வந்தேறிய அகதிகளுக்கும் உள்ளூர்வாசிகளுக்கும் உள்ள சச்சரவு தனி. இந்தியா முழு முயற்சி செய்து நிலைநாட்ட முயன்று கொண்டிருந்தது. பிரிவினை தவறு. உண்மையில் இந்தியா ஒன்று, அகண்ட இந்தியா. பாகிஸ்தான் இப்படி நிரூபித்தது. பிரிவினை நியாயமானது, நல்லது. இங்குள்ள பண்பாடே தனி. இந்த தேசியத்தின் அடிப்படையில் தனிநாடு பெறப்பட்டது. அங்கு இந்தியா பறைசாற்றுகிறது. கீழை நாடுகளின் கலாச்சாரத்தின் பிறப்பிடமே பாரத பண்பாடுதான். அங்கு குப்தர்களின் பொற்காலம் பற்றி சிலாகிக்கப்படுகிறது. இங்கு பாகிஸ்தானில் கிலாஃபதே ராசிதா, அப்பாசி, மொகல் காலத்தின் அருமை பெருமைகள் புகழப்படுகின்றன. இரு நாடுகளின் இந்த பிரச்சாரங்கள் மும்முரமாக தொடர்கின்றன. இரண்டுமே தங்கள் பெருமைக்குறிகளை பதிய வைக்கிற இடம் மேலை நாடுகள். அகில உலகத்திற்கும் சார்பாக இப்போது இஸ்லாமிற்கு பரிந்தும் சார்ந்தும் செயல்படுவது பாகிஸ்தான் தான். இஸ்லாம் ஒரு காலத்தில் பெரிய ஜீவநதி போல எண்ணற்ற உபநதிகளை தன்னுள் ஏற்று மிக கம்பீரமாக பரந்து பிரவகித்தது. அதுவே இப்போது குறுகி வற்றி கலங்கி தேங்கிப் போய் சிறு வாய்க்காலாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் வேடிக்கை, இஸ்லாம் என்று கூக்குரலிடுபவர்களுக்கு அந்த தர்ம தரிசனத்திடம் அக்கறை கிடையாது. அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் முசல்மான்கள் எண்ணூறு வருடங்கள் வரைக்கும் கிறிஸ்துவ ஸ்பெயின் நாட்டை ஆண்டார்கள். ஆயிரம் வருட காலம் இந்துக்களின் பாரதத்தில் கோலோச்சினார்கள். நானூறு ஆண்டுகள் கிழக்கு ஐரோப்பாவில் ஆட்சி புரிந்தார்கள் என்பதுதான். இவை தவிர இஸ்லாமின் மிக உன்னதமான மனிதாபிமான பரம்பரையோ அன்புடைமை கோட்பாட்டினையோ நினைவுபடுத்துவதில்லை. அராபிய தத்துவதர்சிகள், ஈரானிய கவிஞர்கள், சூஃபி ஞானிகளின் பெரும்போக்கு, பொதுநோக்கு இவையெல்லாம் பிரச்சாரம் செய்ய தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். இஸ்லாம் ஒரு தீவிர போராட்ட மதமாகவும் கோட்பாடாகவும் எடுத்துக்காட்டப்படுகிறது.
பல விஷயங்கள் மகிழ்ச்சியூட்டவும் செய்கின்றன. நாடு விரைவாக தொழில் வளம் நோக்கி முன்னேறுகிறது. ஏராளமான பெண்கள் டாக்டர்களாகவும் நர்சுகளாகவும் லெக்சரர்களாகவும் பணிபுரிகிறார்கள். பாகிஸ்தான் பெண்கள் உண்மையிலேயே மிக முன்னேற்றம் கண்டிருக்கிறார்கள். இது மிகவும் வன்மையான நல்ல அறிகுறி. ராப்பொழுது கடந்து கொண்டிருக்கிறது. தலையத், என் மனதில் தோன்றுவதையெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறேன். இதனாலேயே இந்த கடிதம் உனக்கு கட்டுக்கோப்பில்லாததாக பிசிறு தட்டுவதாக தோன்றும். எனக்கு பல பல சங்கதிகளை உன்னிடம் தெரிவித்தாக வேண்டும். மேலும் நீ என் கண்ணோக்கோடு இந்த புதிய நாட்டை, என் புதிய நாட்டை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். எனக்கு தைரியமளி, என் ஊக்கத்தை வளர். நான் இந்த நாட்டுக்கு ஏதாவது செய்ய விரும்புகிறேன். தலையத், முக்கியமானது, இந்துஸ்தானத்தில் மத்திய வர்க்க முசல்மான்களின் வாழ்க்கை நொடிந்து விட்டது. கலாச்சார பொருளாதார தற்காப்புக்காக இந்திய முஸ்லிம்கள் இங்கு குடிபெயர்ந்து வருகிறார்கள். முஸ்லிம் இளைஞர்கள் யூனிவர்சிட்டி படிப்பினை முடித்துக்கொண்டு வெளியே வந்ததும் பல பிரச்சனைகளை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர்களை இந்திய இராணுவத்தில் சேர்த்துக் கொள்வதில்லை. அவர்களுடைய நாணயமும் நம்பகமும் சந்தேகிக்கப்படுகின்றன. குடும்பங்கள் சிதறிவிட்டன. ஒரு சகோதரன் பாகிஸ்தான் இராணுவத்தில் இருக்கிறான். மற்றவன் பாகிஸ்தான் கப்பல் படையில் பணியாற்றுகிறான். மூன்றாம் அவன் ஆஜாத் காஷ்மீர் ரேடியோவில் அலுவல் புரிகிறான். நான்காவது தம்பி பாட்னாவில் பிஎஸ்சி படித்துக் கொண்டிருக்கிறான். இந்திய விமானப்படையில் சேர ஆசைதான், ஆனால் விண்ணப்பம் போட துணியவில்லை. பாகிஸ்தான் வந்து ஜெட் பைலட்டாக போகிறான். பாட்னாவில் ஒரு குமாஸ்தா வேலை கூட கிடைக்காது. அவனுக்கு தெரியும், பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வில் தேறி வந்தாலும் மதம் காரணமாக தேர்ந்தெடுக்கப்பட மாட்டான். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பொருளாதார குலைவு சரிவு காரணமாக இந்த சங்கடங்கள் தலையெடுத்தன. பெருவாரியான இந்துக்களின் கையில் சிக்கி நசிப்பார்கள் முஸ்லிம்கள் என்கிற அச்ச உணர்வு நேருவும் சர்தார் பணிக்கரும் வெளியிட்டார்கள். இது வரலாற்றில் தனியிடம் பெறும். ஆனால் இந்த பயத்தை போக்க முடியுமானால் நிலைமை எப்படி இருக்கும்? இதை காங்கிரஸ் செய்ய முடியும். மொழி பிரச்சினை நம்முடைய இழிவூழின் விளைவு. இந்திய முஸ்லிம்களின் நிலைகுலைந்து போவதற்கு இந்த பிரச்சனையும் காரணம். இன்று உருதுவை இந்தியாவில் முஸ்லிம்களின் மொழியாக கருதுகிறார்கள். உண்மையில் உருது இரு சாராரின் பழகு மொழியாக பேச்சு வழக்கில் இருந்து வந்தது. இப்போது நான் மறுபடியும் இங்குள்ள நிலைமைக்கு திரும்பி வருகிறேன். இன்று வெள்ளிக்கிழமை இரவு சிந்தனை சிற்பிகளின் சிறப்பு கூட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். அங்கே மேலை இலக்கியம் உலக அரசியல் இரண்டையும் அலசி தீர்த்த பாங்கினை, குழுவாக கட்சியாக இணைந்து வாதாடிய மாணவ மாணவிகளின் உற்சாகத்தை நீ நேரிலிருந்து ரசிக்கவில்லையே என்று ஏங்கினேன். இன்று மாலை அதே கூட்டத்தில் கத்தோலிக்கரின் மத நம்பிக்கை பற்றிய விவாதம், மற்றொரு பக்கத்தில் மேற்கத்திய பிற்போக்குவாதி ரியாக்ஷனரி எழுத்தாளர்களை சாடிய கருத்தரங்கு. ஒரு பிரெஞ்சுக்காரரை அல்ஜீரியா சார்பில் பழித்து இழிவுபடுத்தினார்கள். அமெரிக்க உதவிக்காக மேரி ரிச்சர்ட்ஸை சூழ்ந்து கொண்டு சிரமப்படுத்தினார்கள். நான் மறுபக்கம் திரும்பிக் கொண்டேன். அங்கு மூலையில் ஒரு குழு பிரெஞ்சு நாட்டு இன்டலெக்சுவலோடு விவாதித்தது.
பிரான்சின் இப்போதைய பச்சோந்தி நிலை மேற்கத்திய அறிஞர்களின் நிலைமையை மோசமாக்கியிருக்கிறது. பிரான்சின் சிம்பலான இன்றைய ஐரோப்பிய கலாச்சார போக்கு மேற்கத்திய அறிவாளிகளை குழப்பத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. மேலை நாடுகளுக்கு இது சரிவு காலம். இப்போது அவற்றிடம் தம்மை விடுவித்துக் கொள்ள சமாளித்துக்க எந்த தர்க்கவாதமும் கிடையாது. இனி சாத்ரே மறுபடியும் கழுவாய் தேட முனைந்தாலும் வியப்படைவதற்கில்லை. மேற்கத்திய நாகரிகத்தின் பிரதிநிதிகளின் செல்வாக்கு குலைந்துவிட்டது. தன்வீர் முழக்கினான். ஆங்கிலேய அறிஞர்கள் கூட அமெரிக்காவிடமிருந்து கைக்கூலி பெறுகிறார்கள். நான் அப்பால் சென்று அமெரிக்கர்கள் பக்கத்தில் அமர்ந்தேன். மற்றொரு குழுவில் பிரபல அமெரிக்க வரலாற்றாசிரியர் உட்கார்ந்திருந்தார். அவர் சொன்னார், அமெரிக்கா முன்பே உள்நாட்டுப் போரில் இரு பகுதிகளாக பிரிந்திருக்குமானால் இன்று எங்கள் நிலை எப்படி மாறியிருக்குமோ தெரியாது. பொருளாதார சீர்கேடுதான் நாட்டுப் பிரிவினைக்கு காரணம் என்று சொல்லிக் கொண்டிராதே. இது தவிர வேறு எது காரணம் என்பதை அறிய விரும்புகிறேன். கீழை நாடுகளின் வீழ்ச்சிக்கு காரணம் என்ன? ஹமீதா கேட்டாள். நான் டோயன்பியிடம் இதை கேட்டேன். அவன் விழித்தான். இந்தியாவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் வீழ்ச்சி ஏற்பட்டதற்கு காரணம் இந்தியாவில் பாசன வசதிகள் மிக மோசம். அமெரிக்க இன்டலெக்சுவல் ஜேகப் மாரிசன் கருத்து தெரிவித்தான். வெகு நேரம் கழித்து வீடு திரும்பினோம். நான் களைத்து விட்டேன். என் அன்பார்ந்த சகோதரி தலையத், இப்போது மிக முக்கியமான நிகழ்ச்சி இதுதான். லக்னோவைச் சேர்ந்த புரட்சிக்காரன், காங்கிரசின் உற்சாகம் மிக்க தொண்டன், அகண்ட பாரதத்தின் பெருமையை போற்றுபவன் நான். இன்று காலையில் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் மாதச் சம்பளத்தில் பதவியில் அமர்த்தப்பட்டிருக்கிறேன். முழு லபாரட்டரியை நான் அமைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு வேண்டிய கருவி சாதனங்களை சேகரிக்க நான் விரைவில் அமெரிக்கா வர வேண்டியிருக்கும். இந்த வேலைக்காகவே அடுத்த வாரம் கிழக்கு பாகிஸ்தான் போகிறேன். அடுத்த கடிதம் உனக்கு டாக்காவிலிருந்து எழுதுவேன். இப்போது விடிகாலை தொடங்கப் போகிறது. இரவு முழுவதும் உனக்கு கடிதம் எழுதுவதிலேயே கடந்துவிட்டது. இப்போது ஜன்னல் திரைகளை விலக்கி வெளியே பார்க்கிறேன். கராச்சி விழித்தெழுகிறது. தன் செயலில் இயங்கத் தொடங்குகிறது. ஆயிரக்கணக்கான மனிதர்கள் தத்தம் அலுவலை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள். இவர்களைத்தான் மக்கள் என்கிறோம். தலையத், இந்த மக்கள் எந்த குற்றமும் இழைக்கவில்லை. இவர்களுக்கு கல்வி வசதி அளிக்கவில்லை. பட்டினியால் வாடவிடப்பட்டார்கள். இவர்களை எப்படி வேண்டுமானாலும் திசை திருப்பலாம், இயங்க வைக்கலாம். இவர்கள் யாவரும் அமைதியாக வாழவும் வயிறார உண்ணவும் நிம்மதியாக உறங்கவும் உரிமை கொண்டவர்கள். தலையத், இந்த காலை நேரத்தில் ஆயிரக்கணக்கில் தொழிலாளர்கள் பிஐடிசி துறைமுகம் டாக்யார்டை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறார்கள். இந்த காட்சி ஆஹா, எவ்வளவு பரவசமூட்டுகிறது! பார்க்க வேண்டிய திருக்கூட்டம். எனக்கு பாகிஸ்தானத்தின் வருங்கால வளமை பெருமை குறித்து நம்பிக்கை துளிர்க்கிறது. தலையத், இவர்கள் மிக அன்புறவான மக்கள். இவர்கள் கலகம் குழப்பமெல்லாம் செய்து நாட்டை துண்டாடிவிட்டார்கள் என்பதற்காக இவர்களை நீ வெறுக்காதே. இவர்கள் அப்பாவிகள், பேதை மக்கள். இவர்களுக்கு நேற்று நடந்தனவே சிந்தனைவாதிகளின் கருத்தரங்கு கூட்டங்கள். அவற்றில் விவாதிக்கும் பிரச்சனைகளைப் பற்றி அக்கறை கிடையாது, கவலையும் இல்லை. இவர்களுக்கு தெரிந்த தெரிந்திருக்க வேண்டிய போதுமான உண்மை, சிந்து இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் பல தொழிற்சாலைகள் தொடங்கிவிட்டன. அவற்றின் மிஷின்களை இந்த மனிதர்கள் இயக்குகிறார்கள். இவர்கள் வாழும் நாடு பாகிஸ்தான். இப்போது கடந்து போனதற்காக வருந்துவதோ தூற்றுவதோ கழிவிறக்கப்படுவதோ தவறு. வருங்காலம் காத்திருக்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து ஒரு நாடாகிவிடும் என்று நினைப்பது மடமை. உலகத்தின் வரைபடம் தேசங்களின் அமைப்பு ஒவ்வொரு பெரும்போருக்கும் பிறகும் மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துக்கு பிறகும் மாறவே செய்தது. பிரிவினை பற்றி சிந்திக்கும் போது என் உளம் சாம்புகிறது. என்ன பயன்? வாழ்வில் பாதி கடந்து விட்டது. மீதி இருப்பது கொஞ்சம். இதையாவது கொஞ்சம் பயனுள்ளதாக செய்யலாமே. இந்த நாடு என்னை பராமரிக்க ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனக்கு புகழளித்திருக்கிறது. இதை ஆக்குவதும் குலைப்பதும் என் கையில் தான் இருக்கிறது. நான் என் வாழ்நாள் முழுவதும் அழிவுக்கு பதில் ஆக்கப்பணிகள் புரியவே கனவு கண்டேன். நான் இந்த கனவுகளிலேயே கரைந்து விடுவேனா? உன் கருத்து என்ன? இல்லை, நான் என் என்னை அப்படி கரையவிட மாட்டேன். நான் ஆக்கப்பணிகளே புரிவேன், நிர்மாணிப்பேன். பின் குறிப்பு. ஆக்கப்பணி என்றதும் நினைவு வருகிறது. ஆமீர் ரசா அண்ணனின் பங்களாவில் தங்கியிருக்கிறேன். மிக நேர்த்தியான கட்டிடம். ஒரு இத்தாலிய கட்டிட நிபுணர் உருவாக்கியது. அண்ணியவர்கள் கராச்சியில் பிரபல மேல்மட்ட மங்கையர் குழாத்தில் ஒருவர். என்னை குடியும் குடித்தனமுமாக வாழ்விக்க மிகுந்த பிரயாசை எடுத்துக்கொண்டிருக்கிறார். வீடு கட்ட நிலம் வாங்கி கொடுத்திருக்கிறார். நேற்று அவர் அமர்த்திய இத்தாலிய கட்டிட நிபுணர் பங்களாவின் வரைபடத்தை கொணர்ந்து காட்டிய போது கதறி அழலாமா என்று தோன்றியது. இப்படிக்கு உன் அன்புள்ள கம்மன். அக்னி நதி தொடரும்.